அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் நாம் ஏற்கனவே எதிர்பார்த்தபடி இஸ்ரேல் இராணுவமும் இஸ்ரேலிய அரசும் தன்னுடைய கோரமுகத்தை மீண்டும் காட்டுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அரபுலக நாடுகள், முக்கியமாக அரபு லீக்கினுடைய மிக முக்கியமான கூட்டம் நாளைய தினம் எகிப்து தலைமையில் நடைபெற இருக்கின்றது. இதில் என்ன விடயங்கள் பேசப்பட போகின்றன? அமெரிக்காவில் மீண்டும் காட்டுத்தீ ஏற்பட்டிருப்பதால் அமெரிக்கா முழுவதும் மிக பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டோம், முதலாம் கட்ட போர் நிறுத்தத்தை நீட்டிப்பதற்கு இஸ்ரேல் முயற்சி செய்தாலும் ஹமாஸ் இயக்கம் அதை மறுத்திருந்தார்கள். அதற்கு முக்கியமான காரணம், ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கும் பொழுது முதலாம் கட்டம் நாற்பத்தி இரண்டு நாட்கள் அமலில் இருக்கும். அந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் முடிவடைந்த பின்னர் இரண்டாம் கட்டம் என்பது அந்த முதலாம் கட்டத்தின் முன்னேற்றம் சரியான முறையில் அவை நிகழ்த்தப்பட்டால் இரண்டாவது கட்டத்தில் காசாவிலிருந்து ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேற வேண்டும். காசாவின் எல்லைகளிலிருந்தும், அது பிலடெல்பி காரிடராக இருக்கலாம், ராஃபா கடவையாக இருக்கலாம், ஏனைய எல்லா கடவைகளிலும் இருந்தும் காசாவை முற்றுமுழுதாக சுதந்திரமான ஒரு பிராந்தியமாக முன்பு எவ்வாறு இருந்ததோ அதை போல இஸ்ரேல் இராணுவம் வெளியேற வேண்டும் என்பது அந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் ஒப்பந்தத்தை மீறி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு செல்லாமலே முதலாம் கட்டத்தை நீட்டிப்பதன் ஊடாக பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு கபட நாடகத்தை அரங்கேற்றி வருகின்றார்கள் என்பதை நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். தற்பொழுது அந்த விடயத்தை ஹமாஸ் புரிந்து கொண்டதால் முதலாம் கட்டத்தை நீட்டிப்பதை விட்டுவிட்டு ஏற்கனவே குறிப்பிட்டபடி இரண்டாம் கட்டம் பேச்சுவார்த்தை இடம்பெற வேண்டும் என ஹமாஸ் தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கத்தின் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான, காசாவை நிரந்தரமான அமைதிப்படுத்துவதற்கான திட்டத்தை நெதன்யாகு நிராகரித்துள்ள சூழ்நிலையில் தற்போது முதலாம் கட்டத்தை நீட்டிப்பதற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதல்களை அங்கே ஆரம்பித்திருக்கின்றார்கள். ராஃபாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் இரண்டு பாலஸ்தீனர்கள் இன்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலில் இருக்கின்ற பொழுது இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களுக்குள் மட்டும் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்ப வந்தவர்கள், அதாவது இஸ்ரேலினுடைய வாக்குறுதிகளை நம்பி இங்கு போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்படுகின்றது, துப்பாக்கிகள் அமைதியாக்கப்பட்டிருக்கின்றது, எங்களுடைய யுத்தம் நடைபெற்று ஏற்கனவே கட்டட குவியல்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய நிலத்தையாவது சென்று பார்ப்போம் என திரும்பியிருந்த பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நூற்றி பதினாறு பேர் இதுவரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், அறுபது பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கு. இது போர் நிறுத்த ஒப்பந்தம் இடம்பெற்ற அமுல்படுத்தப்பட்ட நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குள் மட்டும் நூற்றி பதினாறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் தன்னுடைய நோக்கத்தை அறிவித்ததிலிருந்து காசா பகுதிக்கு மேல் அதிகளவான ட்ரோன்கள் அங்கு பறக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஆரம்பித்திருக்கின்றன. கான்ஜூனிஸிலும் இன்று ட்ரோன் தாக்குதல் மற்றும் ஸ்னைப்பர் தாக்குதலிலும் மூன்று பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினத்தில் மட்டும் ஒரே நாள் இஸ்ரேல் இராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மீண்டும் தன்னுடைய கொலை களத்தை, தன்னுடைய கொலை வெறியை இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்குள் நகர்த்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே துயரமான விடயமாக இருக்கின்றது. இந்த ரம்லான் புனித மாதத்தில் நேற்று ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், எந்த விதமான நம்பிக்கையுமற்று இஸ்ரேல் எந்த நேரத்தில் போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதல் நடத்துவார்களோ, இந்த ஆக்கிரமிப்பு படைகள் எப்போது இங்கு தாக்குதல் நடத்துவார்களோ என்ற அச்சங்களை மீறி அந்த மக்கள் ரமலானை கொண்டாட தயாராக இருந்தார்கள். அந்த மக்கள் மீதுதான் இந்த ரமலான் காலத்தில் பத்து பேர் வரை இரண்டு நாட்களுக்குள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தை நீட்டிப்பதற்கான முயற்சிகள் தற்போது இல்லாத சூழ்நிலையில், இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் தயாராக இல்லாத சூழ்நிலையில் திட்டமிட்ட முறையில் அங்கு செல்லும் உதவி லாரிகளை தடுக்கும் முடிவை இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். மனிதாபிமான பதிகள், உணவு, அத்தியாவசியமான மருந்து பொருட்கள், தானியங்கள், குழந்தைகளுக்கான பால்மா, அத்தியாவசியமான உதவி பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய லாரிகள் கூட உள்ளே செல்ல முடியாமல் இஸ்ரேல் இராணுவ இயந்திரம் தடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு மிக கொடூரமான விடயமாக இருக்கின்றது. இதன் காரணமாக லட்சக்கணக்கான காசா குடிமக்கள், பாலஸ்தீனர்கள் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அடுத்து வரும் நாட்களில் காசா பகுதிக்கு இருக்கக்கூடிய மின்சாரம், குடிநீரையும் துண்டிப்பது குறித்து இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆலோசனை நடத்தி வருவதாகவும், இவ்வாறு மின்சாரமும் குடிதண்ணீரும் துண்டிக்கப்பட்டால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல் அந்த மக்களுக்கு ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிலையில் பாலஸ்தீன தூதுவர் ஆலயம் யுஎன்ஆர்டபிள்யூஏ மற்றும் மனித உரிமை குழுக்கள், சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ஐசிஆர்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் பாலஸ்தீனர்கள் மீண்டும் ஒரு முறை கத்தி முனையில் வாழ்வதற்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்து உதவிகளும் நிறுத்தப்பட்டால், காசா பகுதியின் அனைத்து பகுதிகளுக்கும் உதவிகள் நிறுத்தப்பட்டால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பார்கள். ஏற்கனவே அவர்கள் நொந்து போயிருக்கக்கூடிய மக்கள், ஏற்கனவே அங்கு பட்டினிச்சாவுகள், மிகப்பெரிய நோய் தொற்றுக்கள் காணப்படும் சூழ்நிலையில் உதவி பாதையும் தடுக்கப்பட்டால் இஸ்ரேலினால் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். எனவே பாதுகாப்பான மற்றும் தடையற்ற அணுகலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அங்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் இவ்வாறு யுத்தம் நடைபெறும் போது இந்த கோரிக்கைகள் வந்தனோ அதை போன்ற கோரிக்கைகள் தற்போது எழுந்திருக்கும் சூழ்நிலையில் அரபுலக நாடுகள் நாளை கெய்ரோவில், எகிப்தினுடைய தலைநகரில் காசா தொடர்பான உச்சி மாநாட்டை நடத்த இருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு மாற்று போர் நிறுத்த திட்டத்தை முன்வைக்க இருப்பதாக எகிப்து அறிவித்திருக்கின்றார்கள். எகிப்துக்கு ஆதரவாக ஜோர்டான், சவுதி அரேபியா, பல அரபுலக நாடுகள் ஒன்று திரள்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலுக்கு மிக ஆதரவான இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கு ஆதரவான இந்த ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு ஒரு பலமான எதிர்ப்பை காட்ட வேண்டிய அல்லது பாலஸ்தீனர்களுடைய நியாயத்தை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் இந்த அரபு லீக் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாளை எகிப்தில் நடைபெறக்கூடிய இந்த முக்கியமான அரபு லீக் உச்சி மாநாட்டில் சொல்லப்படும் செய்தி என்னவாக இருக்க போகின்றது, எவ்வளவு தூரம் அழுத்தமாக அவர்கள் இந்த செய்தியை சொல்லப் போகின்றார்கள், இவைதான் பாலஸ்தீன மக்களினுடைய எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் தீர்மானிக்கப் போகின்றது என்பது இங்கே யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் அரபுலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த அவசர அரபு லீக் உச்சி மாநாட்டில் பாலஸ்தீனர்களுக்கான ஒரு மாற்று திட்டத்தை அவர்கள் முன்வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு தங்களுடைய செல்வாக்கை இவர்கள் பயன்படுத்த வேண்டும் என பல அரசியல் ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு நிலையான திட்டம் அவர்களிடம் இருக்குமாக இருந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான அழுத்தத்தை அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரே குரலில் கொடுக்க வேண்டியது அவசியம் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மத்திய தரை கடலுக்கான, குறிப்பாக மத்திய கிழக்கு பகுதிகளுக்கான ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதியுடனும் எகிப்து மற்றும் ஜோர்டான், கட்டாருடைய பிரதிநிதிகள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய ஆதரவையும் கோரியிருக்கின்றார்கள். எனவே ஐரோப்பிய ஒன்றியம் ஆதரவு கொடுக்கின்றார்கள், வேறு நாடுகள் ஆதரவு கொடுக்கின்றார்கள் என்பது ஒரு புறம் இருந்தாலும், இந்த அரபுலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து, அது எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், கத்தாராக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், ஐக்கிய அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம், பஹ்ரைன், ஓமன், ஈரான், துருக்கி, இந்த நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து என்ன செய்தியை சொல்லப் போகின்றார்கள், அதை இவ்வளவு தூரம் அழுத்தம் திருத்தமாக இஸ்ரேலுக்கு சொல்லப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இந்த இடத்திலாவது இவர்கள் முதுகெலும்புடன் பாலஸ்தீன மக்களுக்கு உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்களாக செயற்பட போகின்றார்களா என்பதை இந்த ரம்லான் காலத்தில் நாங்கள் நிச்சயமாக அனைவரும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். நாளைய தினம் இந்த உச்சி மாநாடு என்ன செய்தியை சொல்லப் போகின்றது, இவர்கள் சற்று தங்களுடைய முடிவில் அல்லது தங்களுடைய உறுதிப்பாட்டில் தளர்வடைந்தாலும் அங்கிருக்கும் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் மிகப்பெரிய இனப்படுகொலைக்குள்ளாகும் ஆபத்தில் இருக்கின்றார்கள். இன்றைய தினம், நேற்றைய தினமே இஸ்ரேல் தன்னுடைய கொலை வெறியாட்டத்தை ஆரம்பித்து விட்டார்கள். இரண்டு தினங்களில் மட்டும் பன்னிரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த நிலையில் தான் அரபு லீக்கினுடைய முடிவு என்னவாக இருக்கப் போகின்றது, நாளை இவ்வாறான செய்தியை ட்ரம்பினுடைய திட்டத்துக்கு மாற்று திட்டத்தை முன்வைக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். அது தொடர்பான விடயங்களை நாளை உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய நகரம் ஹைஃபாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் உயிரிழப்புகள் பல பதிவாகி இருக்கலாம் என இஸ்ரேல் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஹைஃபாவின் மத்திய பேருந்து நிலையத்துக்கு இஸ்ரேலிய காவல்துறை சென்று கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது.
அங்கு இனந்தெரியாத துப்பாக்கி தாரி ஒருவர் சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாகவும் கத்தி குத்து தாக்குதல் அங்கு நடைபெற்ற போது ஐந்து பேர் வரையில் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் அருட் ஷேவா தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களின்படி காயமடைந்தவர்களில் இரண்டு பேரின் நிலை ஆபத்தானதாக காணப்படுகின்றது. ஆறு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர் உயிரிழந்திருக்கலாம் என்ற ரீதியில் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான தாக்குதல்களை இவர்கள் அதிகரித்திருக்கும் அதே சூழ்நிலையில் அங்கு மேற்கு கரையை கடந்து தற்போது இஸ்ரேலிய நகரங்களுக்குள்ளும் அதற்கு எதிர்வினைகளாக இவை நடக்கின்றனவா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே காசாவை போல மேற்கு கரையிலும் மிகப்பெரிய அளவிலான இன அழிப்பு ஒன்றை இஸ்ரேல் சத்தமின்றி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கைஃபாவில் ஒரு துப்பாக்கிச் சூடும் கத்திக்குத்து தாக்குதலும் நடைபெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து வடக்கு மற்றும் தெற்கு கரோலினா, அமெரிக்காவினுடைய கரோலினா பகுதி முழுவதும் காட்டு தீ பரவி ஆயிரக்கணக்கான ஏக்கர் காடுகள் எரிந்து சாம்பலாக இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் அவசரமாக அந்த பகுதிகளை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். முப்பத்தி ஐந்து சதவீத பகுதிகளில் தீ முற்றாக அணைக்கப்பட்டு அந்த மக்கள் திருப்பி வரவழைக்கப்பட்டாலும் அறுபத்தி ஐந்து சதவீத பகுதிகளில் இன்னும் தீயை முழுமையாக கட்டுப்படுத்தவில்லை. அங்கு தீ மீண்டும் பரவுவதற்குரிய ஆபத்து இருப்பதான செய்திகள் மிகப்பெரிய அளவில் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே கலிபோர்னியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ அமெரிக்கா முழுவதையும் புரட்டி போட்டிருந்தது. மிகப்பெரிய சிக்கல் அங்கு ஏற்பட்டிருந்தது. லட்சக்கணக்கானவர்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் கரோலினா கடற்கரை நகரத்தில் காட்டுத்தீ ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலத்தை எரித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. வடக்கு கரோலினாவின் நூற்றி எழுபத்தி ஆறாவது காட்டுத்தீ அஞ்சூறு ஏக்கர்களை எரித்திருக்க, அதன் பின்னர் பல்வேறுபட்ட பகுதிகளில் ஏற்பட்ட காட்டுத்தீ ஆயிரத்தி நூறு ஏக்கர் பிரதேசத்தை எரித்திருப்பதாகவும், தென் கரோலினாவின் ஆளுநர் அவசர கால நிலையை அறிவித்து மாநிலம் தழுவிய தீ விபத்துக்களுக்கான தடையை விதித்திருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. பலத்த காற்று மற்றும் வறண்ட சூழ்நிலை தீயை அதிகரித்திருப்பதாகவும், மேலும் அங்கு பல இடங்களில் தீ பற்றுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய வானிலை சேவை பிராந்தியம் மற்றும் தென்மேற்கின் சில பகுதிகளில் கடுமையான தீ அபாயங்கள் இருப்பதற்கான எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருப்பதால் பல பகுதிகளிலிருந்து மக்கள் அவசரமாக வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. நாங்கள் ஒன்றை விரும்பியோ விரும்பாமலோ சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றுக் கொண்ட பின்னர் அவர் அனைத்து நாடுகளுக்கு எதிராகவும் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளாக இருக்கலாம், அது எந்த நாடுகளாக இருக்கலாம், அந்த நாடுகளின் தலைவர்களை வெள்ளை மாளிகைக்கு அழைத்து அவமரியாதை செய்வது, அவர்களை உதாசீனப்படுத்துவது, கனடாவாக இருக்கலாம், பனாமாவாக இருக்கலாம், காசாவாக இருக்கலாம், அந்த நாடுகளை நாங்கள் கையகப்படு கிரீன்லாந்தாக இருக்கலாம், கையகப்படுத்துவோம் என ஒரு தான் தோன்றித்தனமாக ஒரு ஆணவ போக்கில் பேசக்கூடிய ஒரு விடயங்களை பார்க்கின்றோம். கடந்த அமெரிக்க ஆட்சியில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உலக நாடுகள் மத்தியில் இந்த டொனால்ட் ட்ரம்ப் வெறுப்பை சம்பாதித்திருக்கின்றார். இஸ்ரேலை தவிர அனைத்து நாடுகளுடனும் அவர் மிகப்பெரிய அளவிலான பகையை சம்பாதித்திருக்கின்றார். குறிப்பாக அவருக்கு நெருக்கமான நட்பு நாடுகள் கூட தற்போது விலகிச் செல்கின்ற சூழ்நிலையில் உலகம் முழுவதிலும் தங்களுக்கு சொந்தமில்லாத பிரதேசங்களை காசா முதல் ஆக்கிரமிக்க அமெரிக்கா நினைக்கின்ற பொழுது இயற்கை அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை மீண்டும் மீண்டும் சொல்கின்றார்கள். ஏற்கனவே ட்ரம்ப் பதவியேற்பதற்கு சில நாட்கள் முன்பு இடம்பெற்ற காட்டுத்தீ, அதனை தொடர்ந்து அமெரிக்காவில் இடம்பெறக்கூடிய சம்பவங்கள் தற்போது மீண்டும் வடக்கு கரோலினாவிலும் காட்டுத்தீ எட்டி பார்த்திருக்கின்றது. எனவே ட்ரம்புக்கு அமெரிக்காவுக்கு இயற்கை ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். இவர்கள் இந்த இடத்தில் அந்த செய்தி இயற்கை கூறக்கூடிய செய்தியை கிரகித்துக் கொள்ளாவிட்டால் அல்லது அதிலிருந்து படிப்பினைகளை பெற்றுக் கொள்ளாவிட்டால் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு சிக்கலை சந்திக்கப் போகின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையிலான மோதலை அடுத்து ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை நிறுத்துவது தொடர்பாக ஜெலன்ஸ்கியையும் அழைத்து பிரிட்டன் தலைமையிலே ஒரு மிகப்பெரிய ஐரோப்பிய நாடுகளின் உச்சி மாநாடு, உக்ரைன் பாதுகாப்பு உச்சி மாநாட்டை வைத்திருக்கின்றார்கள். இதில் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் உக்ரைன் என்பன இணைந்து ஒரு திட்டத்தை விரைவில் முன்வைக்க இருக்கின்றார்கள் என்ற செய்தியை பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ரஷ்ய அதிபருடன் ட்ரம்ப் பேசிவிட்டார். ரஷ்ய அதிபருடன் பேசிய விடயங்களை கருத்தில் கொண்டு தாங்கள் சொல்வதன் அடிப்படையில் இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கலாம் என ஜெலன்ஸ்கியிடம் பேச்சுவார்த்தை நடத்த முற்பட்டார். ஆனால் அது மிக பெரும் மோதலில் முடிவடைந்து விட்டது. இந்த நிலையில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்க, உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் திரண்டிருக்கும் சூழ்நிலையில் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான ஒரு திட்ட வரைவை முன்வைக்க இருக்கின்றார்கள் என்ற செய்தி நேற்றைய தினம் ஐரோப்பிய உச்சி மாநாட்டில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பிரிட்டனின் பிரதமர் கியார் ஸ்டார்மர் உக்ரைனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு அளித்திருப்பதுடன் அமெரிக்காவின் நிதியுதவிகள் நிறுத்தப்படுமா, இராணுவ உதவிகள் நிறுத்தப்படுமா என்ற கேள்விகளுக்கு மத்தியில் உக்ரைனுக்கு இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு கோடி மதிப்பிலான பாதுகாப்பு உதவிகள் வழங்கும் ஒப்பந்தத்தில் இரு நாடுகளின் உடைய நிதியமைச்சர்களும் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள் என்ற விடயமும் தற்போது முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த விடயங்கள் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் மீண்டும் போரை நோக்கி உக்ரைனை தள்ளுகின்றார்களா அல்லது மீண்டும் மீண்டும் கடன் வலையில் சிக்க வைத்து உக்ரைனை அமெரிக்கா எவ்வாறு கையாள்கின்றாரா அதை போல கையாளப் போகின்றார்களா அல்லது உண்மையில் உக்ரைன் மீது அக்கறைப்பட்டுத்தான் இந்த கடனை கொடுக்கின்றார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏற்கனவே அமெரிக்காவிடம் வாங்கிய பல பில்லியன் டாலர்களுக்காகத்தான் உக்ரைனினுடைய அரிய வளங்களை எல்லாம் தங்களுக்கு எழுதி தருமாறு அமெரிக்கா அடாவடித்தனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிரிட்டனிடமும் அவர் சென்று இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொரு கோடியை பெற்றுக்கொள்கின்றார். பணத்தை இவ்வளவு தூரம் பெற்று ஒரு யுத்தத்தை நடத்துவதால் உக்ரைன் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை எதிர்காலத்தில் சந்திக்கப் போகின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.